தள்ளி போவதில் புது சாதனையை படைத்திருக்கிறது சிம்புவின் Vaalu. இந்த படம் இறுதியாக அறிவிக்கப்பட்ட மே 9ஆம் தேதியும் வெளியாகாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிம்பு, ஹன்சிகா, சந்தானம் உள்ளிட்ட பலர் நடிப்பில் நீண்ட நாட்களாக தயாரிப்பில் இருந்து வரும் படம் Vaalu. தமன் இசையமைத்திருக்கும் இப்படத்தை நிக்காட்ஸ் சக்கரவர்த்தி தயாரித்திருக்கிறார். விஜய் சந்தர் இயக்கியுள்ளார். 4 ஆண்டுகளாக இப்படம் தயாரிப்பில் இருந்து வருகிறது. அத்தனை பிரச்சனைகளும் முடிந்து மே 9ஆம் தேதி இப்படம் வெளியாக இருப்பதாக விளம்பரப்படுத்தி வந்தார்கள். ஆனால் தற்போது மே 9 வெளியீடு என்ற விளம்பரமும் நிறுத்தப்பட்டுவிட்டது. தயாரிப்பாளர் சக்கரவர்த்தி கடன் பிரச்சனையில் சிக்கி தவிப்பதால் இப்படம் மேலும் ஒரு வாரம் தள்ளி போவதாக கூறப்படுகிறது. இந்த படத்திற்கான கடன் பிரச்சனைக்காகவும் சரத்குமார், தானு உள்ளிட்ட குழுதான் பஞ்சாயத்து பேச இருக்கிறதாம்.